வணக்கம் நண்பர்களே, நாம இந்த பதிவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த 12 நாட்கள் என்ன சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன பாதகம் அமைஞ்சிருக்கு, என்ன செய்தால் பாதகத்தில் இருந்து விடுபட முடியும் என்பதை எல்லாமே இந்த வீடியோ பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ பதிவு மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையுங்க. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பல அரிய தகவல்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் நண்பர்களே. மேலும் அதற்கு முன்னாடி வந்துட்டு நம்மளது கிரக சூழ்நிலை வந்துட்டு எப்பவுமே ஒரே மாதிரியாக இருக்காதுங்க. பல கஷ்டங்கள்லாம் இருக்கும். இதில் வந்துட்டு நம்ம ஜாதகத்தை பார்த்து நமக்கு எப்படி இருக்குது இந்த தடவை பலன்கள் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ஒரு ஜோசியரை பார்த்து கணிக்கிறப்ப சரியான தீர்வு எல்லாமே கிடைக்குங்க. மேலும் வந்துட்டு உங்களுக்கு சரியான ஜோதிடர் யாரும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் ஜோதிடர் பவன் நம்பூதிரி இருக்காருங்க. அவர் மிகவும் தெளிவாக ஒவ்வொரு ஜாதகத்தையுமே கணிச்சு சொல்கிறாருங்க. அவரோட நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் சொல்கிறோம். மேலும் அவரோட நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. 9043637512. இந்த நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களது ஜாதக ரீதியாக என்ன சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சு பலனடைஞ்சுக்கோங்க. மேலும் இப்போ நம்ம வந்துட்டு அடுத்த 12 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. எதிர்பார்த்ததை விடவும் வருமானம் கூடுதலாக கிடைக்கும்னே சொல்லலாங்க. ஏன்னா உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு காத்து கொண்டு இருக்குன்னே சொல்லலாங்க. வீடு மனை வாங்கும் முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படுங்க. உறவினர்கள் நண்பர்கள் வகையில் உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. திருமண வயதில் உள்ள மகன் அல்லது மகள் இருந்தாங்களா அவங்களுக்கு நல்ல இடத்துல வரன்கள் கிடைக்கும் வாய்ப்புமே இருக்குங்க. நீங்கள் உங்கள் தொழிலில் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியுங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலை இருந்தால் கூட அது எல்லாமே நீங்கள் ஒரு சிறந்த முறையில் செய்வதன் மூலம் நல்ல பலனை கிடைக்குங்க. நீங்கள் செய்கிற வேலை எல்லாமே நீட்டாக க்ளீனாக செய்வீங்க. அதனால் வந்துட்டு அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதை தெளிவாக இந்த தடவை சொல்லலாங்க. அதை வந்துட்டு எல்லாமே காது கொடுத்து கேட்பாங்க. சிறந்த பலன்களை உங்கள் மூலம் உங்கள் அலுவலகமே வரும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. வேலைகளை சிறப்பாக செய்வீங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே வேறு ஊருக்கு வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்குமே சான்ஸ் இருக்குங்க. நீங்கள் வந்துட்டு இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் எங்கே டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அந்த இடத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் நீங்கள் நினச்ச இடத்துக்கு கிடைக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாக நடக்குங்க. அதன் மூலம் லாபமும் உங்களுக்கு அதிகரிக்கும், வருமானமுமே அதிகரித்து காணப்படுங்க. அதன் பிறகு பணியாளராக இருந்தீங்களா உங்களுக்கு எல்லாமே நீங்கள் பணிபுரியும் இடங்களில் உங்களுக்கு ஒத்துழைப்பு சிறப்பாக அமையுங்க.
அதன் பிறகு குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு வீட்டு செலவுகளை சமாளிப்பது கொஞ்சம் கடினமாக தாங்க இருக்கும். ஏன்னா வரவுக்கும் செலவுக்குமே சரியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கடினமாக தாங்க இருக்கும். அதன் பிறகு வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எல்லாமே அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கூடிய விரைவில் வந்தடையும்னே சொல்லலாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு 18, 19 இந்த 2 நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. பிறகு அதிர்ஷ்டம் தரும் எண்கள் என்னன்னு பார்த்தா 5, 6 இது ரெண்டுமே அதிர்ஷ்டம் தரும் எண்களாக இருக்குங்க. உங்களுக்கு சந்திராசிரமம் காலங்களில் நீங்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா எந்த ஒரு வார்த்தையும் தேவையில்லாமல் பேசுறது மூலம் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அன்னைக்கு முன்னெச்சரிக்கை, ஜாக்கிரதை இது எல்லாமே உங்களுக்கு அவசியங்க. மேலும் வந்துட்டு இன்னல்கள் அப்படி வருதுங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அம்பால வழிபடுங்க. வெள்ளிக்கிழமையில நெய் விளக்கேற்றி அம்மனை வழிபடுவதன் மூலம் உங்கள் வாழ்வில் ஏற்படும் இன்னல்களில் இருந்து விலக்கு பெற அம்மன் உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றால் இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு அம்மன் போற்றி என 3 முறை கமெண்ட்ல பதிவிடவும் செய்யுங்க. அந்த அம்மன் வந்துட்டு முழுமையான அருளையும் பெற்றுத்தர உங்களுக்கு வாய்ப்புகள் அள்ளித்தரவும் காத்து கொண்டிருக்காருன்னே சொல்லலாங்க. அடுத்து நாம ரிஷபம் ராசியில உள்ள கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம் இருக்கு இல்லையா, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு நாம தொடர்ந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன சாதகம் பாதகம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்துட்டு அதிர்ஷ்டக்காரங்களான சுக்கிரன் அம்சம் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. அதனால வந்துட்டு இவங்க வந்துட்டு ஒரு நினைத்த எந்த காரியத்தையுமே சாதிக்கணும் அப்படின்னு வந்துட்டு ஒரு வெற்றி முனைப்போடியே செயல்பட்டு அந்த காரியத்தில் வெற்றி அடைவாங்க. அதன் பிறகு வந்துட்டு பிறக்கிற இந்த மாதம் வந்து இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா வாழ்க்கையில அதிர்ஷ்டம் தரும் மாதமா இருக்க போகுதுன்னே சொல்லலாங்க. மூத்த சகோதரியோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே அவங்களோட அன்பும் ஆதரவும் விரைவில் கிடைக்குங்க. அவங்க உங்ககிட்ட இணக்கமா இருப்பாங்க. இது வரைக்கும் சண்டை சச்சரவு இருந்தால் கூட அது எல்லாமே சுமூகமாக பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்க்க முடியுங்க. அவங்களது ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. அதன் பிறகு நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் சரியான தக்க சமயத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. மனதில் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். நீங்கள் நல்ல கோவில்களுக்கு எல்லாமே சென்று வருவதால் வந்துட்டு மன நிம்மதி உண்டாகுங்க. நல்லவர்களின் அறிமுகத்தால் நன்மை பயக்கும் மாதம் இந்த மாதம்னே சொல்லலாங்க. அதன் பிறகு உங்கள் ராசிநாதன் தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் விலகி பணவரவு அதிகரிக்கும் மாதம்னே சொல்லலாங்க இந்த மாதத்தை. அது மட்டும் இல்லாமல் பொண்ணும் பொருளுமே நீங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா முதல் ஜூன் 19 வந்துட்டு முதல் வக்கரம் அடைகிறதுனால தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுங்க. இதன் மூலம் வந்துட்டு உங்களுக்கு தொழிலுமே நல்லபடியாக அமையுங்க. மேலும் உங்கள் முயற்சி வந்துட்டு எல்லாமே வெற்றி தரும் வாய்ப்புகளை உங்களுக்கு உண்டாக்கி தருங்க. பணிபுரியும் இடத்துல இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த அனைத்து நெருக்கடிகள், பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகி உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும் மாதம்னே சொல்லலாங்க இந்த மாதத்தை. அதன் பிறகு குலதெய்வ அருள் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்குங்க. குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேருங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு வந்துட்டு பொருளாதார நிலையில முன்னேற்றம் ஏற்படுத்த மிகவும் உறுதுணையாக இருப்பாருங்க. வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை தருங்க உங்களுக்கு. அந்நியரின் உதவி அதிகரிக்கும். குருவின் பார்வைகளால் திருமண வயதினருக்கு எல்லாமே நல்ல வரன்கள் கிடைக்குங்க. அதன் பிறகு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கவும் பல வாய்ப்புகள் இருக்கு. கலைஞர்களுக்கு எல்லாமே புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. அடுத்து ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, களத்திரக்காரகனான சுக்கிரனும் மனக்காரகனான சந்திரன் அம்சத்தில் பிறந்த இவங்களுக்கு உழைப்பால வெற்றி பெறுபவரங்க தாங்க இருப்பாங்க. பிறக்கும் இந்த மாதம் இவங்களுக்கு வந்துட்டு அதிர்ஷ்ட மாதமாக இருக்குன்னே சொல்லலாங்க. நல்லவங்களோட அறிமுகத்தில் நன்மை உண்டாகும் மாதம் உங்களுக்கு. வெளியூர் வெளிநாட்டில் இருந்து எல்லாமே எதிர்பார்த்த நல்ல செய்திகள் விரைவில் வந்து சேருங்க. நீண்ட நாள் வேண்டுதல் பிரார்த்தனைகள் அனைத்துமே இந்த மாதம் உங்களுக்கு நிறைவேறும் மாதம்னே சொல்லலாங்க. இது வரைக்கும் உத்தியோகத்தில் நீங்கள் சந்திச்சுட்டு வந்த நெருக்கடிகள் ஜூன் 19லேருந்து விலகுதுங்க. தடைப்பட்ட பதவி உயர்வு, இடைமாற்றம் எல்லாமே நீங்கள் விரும்பியபடியே கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ஜென்ம ராகுக்கள் வந்து குரு சஞ்சாரம் செய்யறதுனால அலைச்சல் அதிகரித்தாலும் கூட உங்களுக்கு இது நிலையும் பணவரவுமே அதிகரிக்குங்க. செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவங்களா இருந்தால் உங்களது ஏக்கம் தீருங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு தகுதியான வார்த்தை கிடைக்கும். பிள்ளைகளால் நன்மை அதிகரித்து காணப்படுங்க இந்த மாதம். லாப ராகுவால வருவாய் உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி அடையுங்க. சிலருக்கு எல்லாமே புதிய சொத்துக்கள் சேரும். கோயில் வேண்டுதல்களை நிறைவேற்றும் மாதம். தம்பதிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும் மாதம். கலைஞர்கள் முயற்சி நிறைவேறும் மாதம். விவசாயிகள் பணியில் கூடுதல் கவனம் செலுத்தினால் நன்மைகள் விளையும் காலம்னே சொல்லலாங்க. அடுத்து வரப்போகும் இந்த மாதம் உங்களுக்கு அவ்வளவு நல்ல பலன்களை தரப்போகுது மாதமாக வந்திருக்குங்க. அடுத்து மிருகசீரிடம் 1 2ஆம் பாதம் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் வீரியக்காரகனான செவ்வாய் அம்சத்தில் பிறந்த இவங்களுக்கு செயல்களில் வேகமும் சாதிப்பதில் திறமையும் இயல்பாகவே இவங்க கிட்ட இருக்குங்க. பிறக்கும் இந்த மாதம் இவங்களுக்கு யோகமான மாதம்னே சொல்லலாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு ராசிநாதன் சுக்கிரன் வந்து 2ஆம் இடத்துல சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால பணவரவு எதிர்பார்த்த அளவிற்கு வந்து சேருங்க. மேலும் பொன் பொருள் சேர்க்கை இருக்கு. லாபஸ்தானம் வந்துட்டு ராகு வந்துட்டு நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நிறைவேற்றி தருவார். தொழில் இருந்த தடைகள் அனைத்துமே விலகுதுங்க. வியாபாரம் முன்னேற்றம் அடையும். 7ஆம் இடத்துல குருவின் பார்வை உண்டாகிறதுனால கூட்டு தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி உங்களுக்கு லாபம் அதிகரித்து காணப்படுங்க. நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும் மாதங்க. சிலருக்கு எல்லாமே புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவுக்கு வருங்க. பெரியோர்களின் ஆதரவு நன்மை தரும். கமிஷன் ஏஜென்சி மூலம் லாபம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலகுது. கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகுங்க. பிள்ளைகளின் மேற்கல்வி முயற்சி வெற்றியாகுங்க. வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. சனி பகவான் வக்கரம் அடையிறதுனால அரசு அலுவலகத்தில் வந்துட்டு இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே விலகிடுங்க.
செல்வாக்கு உயருங்க. நீங்கள் நினைக்கிற காரியத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மையும் வந்து உண்டாகும். நீங்கள் செய்யும் செயலில் வெற்றியடையும் வாய்ப்புகளுமே இந்த மாதம் அதிகரித்து காணப்படுங்க. இது வரைக்கும் இருந்த எதிரிகள் கூட உங்ககிட்ட இணக்கமாக வந்து பேசி பழகுற மாதம்னே சொல்லலாங்க இந்த மாதத்தை. சந்திராசிரமம் வந்து ஜூன் 24, 25 இருக்கிறதுனால அன்னைக்கு மட்டும் நீங்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. எந்த ஒரு வீண் பிரச்சனைக்கும் போகாதீங்க. மற்ற பிரச்சனையிலும் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லதாக அமையுங்க. முன்பு கூறியது போலவே நீங்கள் அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தாலே உங்களது வாழ்வில் ஏற்படும் இன்னல்களிலிருந்து அம்மன் உங்களை விலக்கி விடுவாங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் நெய் விளக்கு ஏற்றி அம்மனை வழிபட்டு வந்தால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கூறின தகவல்கள் மிகவும் பயனுள்ளதாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.